வணக்கம். Human Rights News Tamil செய்திக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று மே 13, 2025 நீலகிரி மாவட்டம் தெப்பக்காடு பகுதியில் நடன நிகழ்ச்சி வரவேற்பு காடுநாயக்கர் குறும்பார் பாரம்பரிய நடனம் ஆடி வரவேற்றனர். தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெப்பக்காடு யானைகள் முகாமில் 5 கோடியே 6 இலட்சம் ரூபாய் செலவில் 44 அரசு குடியிருப்புகளுடன் கட்டப்பட்டுள்ள யானை பாகன்களுக்கான மாவூத் கிராமத்தை திறந்து வைத்தார். தெப்பக்காடு யானைகள் முகாமில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் தமிழகத்திலேயே முன்னோடியாக 15 கிலோமீட்டர் நீளத்திற்கு தொரப்பள்ளி முதல் தெப்பக்காடு வரை 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள வான்வழி தொகுப்பு கம்பிகளின் ஏரியல் பாஞ்ச் கேபிள் சேவைகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தெப்பக்காடு யானைகள் முகாமில் வன சரகர்களின் பயன்பாட்டிற்காக 2 கோடியே 93 இலட்சம் ரூபாய் செலவிலான 30 பொலிரோ வாகனங்கள் மற்றும் 2 சிறப்பு ரோந்து வாகனங்கள் என மொத்தம் 32 வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் தெப்பக்காடு யானைகள் முகாமில் யானைகளுக்கு கரும்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன், சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு அவர்கள், நீலகிரி மாவட்ட ஆட்சித் தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள், முதன்மை தலைமை வனப்பாதுகாவலர் மற்றும் துறை தலைவர் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, முதன்மை தலைமை வனப்பாதுகாவலர் மற்றும் வன உயிரின காப்பாளர் முற்றுப்புள்ளி ராகேஷ் குமார் டோக்ரா, வனத்துறை உடன் கூடலூர் வட்டாட்சியர் திருபதி முத்துமாரி, கூடலூர் வருவாய் கோட்டாட்சியர் போ. செல்வி சங்கீதா, வட்டாட்சியர் சரவணகுமார், உடன் கழக நிர்வாகிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட மணி, கூடலூர் நகராட்சி தலைவர் பிரமிளா, ஒவேலி பேரூராட்சி தலைவர் சித்ராதேவி, முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் கீர்த்தனா மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
யாருமே வரல
உங்ககிட்ட ஏதோ கேட்டாரா? ஏதோ குறை அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்ல, ஹெல்ப் பண்ணுறேன்.
எதுவுமே சொல்லல. ஆமாம் ஆமாம், எல்லாமே நல்லா பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
நீங்கள் ஏதோ கோரிக்கை ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஒன்றும் இல்லை.
இல்லைங்க.
ஆ. அவர் வந்து உங்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்துருக்காரு, எப்படி நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம், அது பரிசுகளை கொடுத்தா நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
அப்படி வந்துட்டார், இந்த சைடு வந்துட்டார்.
இங்கே வந்து ஒரு 2 நிமிஷம்.
அவங்களுக்கே தெரியும் நான் அறிவில்லையா?
பேசாத பேசாதீங்க.
எல்லாம் அங்கே மறைச்சிட்டா என்ன பண்ணுறது?
சார் கொஞ்சம் முகம் காமிங்க
ஒன்றும் எடுக்கிறது இல்லைங்க போ.
சார். முகம் வாங்க வாங்க
இவனுங்களே தகராங்க.
சார். இந்த போட்டோ புரோன்னு சொல்கிற கொஞ்சம் தள்ளுங்க. வீடியோ கரெக்டாக கிடைக்குது பார்த்தீங்களா?
மா நீங்கள் இந்த சைடு வந்துடுங்க,
மா இந்தாண்ண வாங்கம்மா.
இந்த சைடு வாங்கம்மா.
இப்போ
கரெக்ட், சூப்பர். இவன் யாரு தெரிய மாட்டேது.
ஏய் ஏய், ஹலோ ஃபோட்டோகிராஃபர், இப்படி வாங்க, முன்னால் வாங்க, இப்படி வாங்க.
அந்த சைடு போயிருங்க, அந்த சைடு போயிருங்க.
நீங்கள் அம்மா போயிட்டு
ஆமாம், கரெக்ட்.
கேமரா
இந்த வருஷம் 2 வருஷம் யாரையும் அந்த ஃபோட்டோ பனியனை போட்டு இடையில நின்றுட்டு நோ ஃபோட்டோ.
சார் கொஞ்சம் தள்ளிக்கிங்க சார்.
நான் கொரோனா வாங்க, முன்னாடி வாங்க.
சார் திரும்ப சார், இவர் தள்ள சொல்லுங்க சார்.
சார் இவர்
சார் கொஞ்சம் எப்படி வாங்க, இந்தாண்ண வாங்க.
ஹலோ ஃபோட்டோகிராஃபர் தள்ளுங்க, அந்த சைடு தள்ளுங்க. அம்மா அங்கேயே நில்லுங்கம்மா. அம்மா
அம்மா கொஞ்சம் ஓரத்தில் நில்லுங்கம்மா.
இந்த அம்மாவா நடந்து வந்து போச்சு போ. ச்சே,
இது இந்த ப்ரோக்ராம் நீங்கள் முன்னால் வச்சுட்டு
அப்படியே அனுப்ப வேண்டியது தானே. இந்த அம்மா வாங்கிட்டு நேராக வந்துச்சு.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, வர சொல்லுங்க.
ஒன்று தான் போஸ்ட் கொடுத்தார் ஃபோட்டோகிராஃபர். மற.